எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிராய்லர் கோழி சாப்பிட்றனால ஏற்படும் தீமைகளை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதை வந்து நம்ம எத்தனை பேர் கோழிகளை வந்து நாட்டுக்கோழி சாப்பிடாம பிராய்லர் கோழி அதிகமாக எடுத்துக்கிறாங்க, அது உங்களுக்காக தான் முக்கியமாக நம்ம எல்லாருமே சாப்பிட்றோம் இல்லையா? இது எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பிராய்லர் கோழிகள் வந்து 40 நாட்களில் வளர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு 65 நாளுக்குள்ள வந்து விற்பனைக்கு வந்துடுது. கோழிகளை வளர்ப்பதற்கு 12 விதமான கெமிக்கல்ஸ் இதுக்கு கொடுக்கப்படும், உணவோடு கலந்து கொடுக்கப்படுது. அதனாலதான் அது வேகமா வளர்ச்சி அடையுது. கோழிகளுக்கு நோய்கள் வரக்கூடாது என்பதற்காக அதிக அளவு ஆன்டிபயோட்டிக் மருந்தும் கொடுக்கப்படுது. இதனால கோழிகளுக்கு ஒரு நோயை குணப்படுத்த முடியாமல் போவதோடு அந்த இறைச்சி சாப்பிடும் மனிதர்களுக்கும் நோய்க்கூறுகள் தோன்றுது என்று CSCA நடத்திய ஆய்வுல தெரிய வந்துள்ளது. சரிங்களா? கோழிகள் அதிக சதையோடு வளர்வதற்கு பல்வேறு விதமான மருந்துகளை ஊசிகளின் மூலம் கோழிகளுக்கு செலுத்துறாங்க. அதனால அதை உண்ணும் ஆண்களின் விந்தணுவில் உள்ள உயிரணுக்கள் அழிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. பெண் குழந்தைகள் 10-11 வயதிலேயே பருவமடைந்து விடுறாங்க. பிராய்லர் கோழியின் சதையில வந்து கெட்ட கொழுப்பு அதிக அளவில் இருக்குது. இதை நான் சாப்பிடும்போது நம் உடலில் கெட்ட கொழுப்பு சத்து அதிக அளவில் சேருது. இந்த கெட்ட கொழுப்பானது நமது கல்லீரல் வீக்கத்தையும் இரத்த அழுத்தத்தையும் ஏற்படுத்துதாமா. 100ல 65 பேருக்கு கொழுப்பு நிறைந்த ஈரல் நோய் இருக்குது. பிராய்லர் கோழியை சாப்பிடுவதால் சிறுநீரகங்களிலும் கல்லீரலிலும் கேன்சர் நோய் மற்றும் குடல் புற்றுநோயும் உருவாகுதாமா. இது தவிர மஞ்சள் காமாலை, இரைப்பை, கல்லீரல் செயலிழப்பு என்ற வியாதிகளும் எண்ணிக்கையை அடுக்கிட்டே போறாங்க. இன்றைக்கு நாம் அதிக அளவு லெக் பீஸை தான் விரும்பி சாப்பிட்றோம். அமெரிக்க கம்பெனிகளும் லெக் பீஸை தான் நம்மிடம் முன்னிறுத்துது. அதில் இருக்க அரசியலும் மிக முக்கியத்துவமானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளின் கால் பகுதியில அதிக அளவு கொலஸ்ட்ரால் கண்டென்ட் இருக்குது. வயிற்று பகுதியில குறைவாகத்தான் இருக்குதாமா. அதனாலதான் அமெரிக்கர்கள் கோழிக்கால்களை சாப்பிட மாட்டாங்களாமா. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கோழிக்கால்களை அவர்கள் வெறும் கழிவு பொருளாக தான் கருதுறாங்களாமா. பெரிய பெரிய நிறுவனங்கள் விளம்பரங்களின் மூலம் நம்மை கோழிக்கால்களுக்கு அடிமைப்படுத்திடுறாங்க. கோழிக்கறி என்றாலே லெக் பீஸ் தான் நம்ம நினைவுக்கு வருது. அந்த லெக் பீஸ் நமக்கு மிக விரைவிலேயே இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்திடும். நாட்டுக்கோழியோட முட்டையில மஞ்சக்கரு அதிகமாகவும் வெள்ளைக்கரு குறைவாகவும் இருக்கும். பிராய்லர் கோழியில வெள்ளைக்கரு அதிகமா இருக்குது. இப்போதைக்கு பிராய்லர் என்பது மக்களின் ஊட்டச்சத்து சார்ந்ததா இல்லை, வணிக நோக்கமும் கொண்டதா தான் இருக்கு. நம்ம எல்லாருமே முடிஞ்ச வரை நாட்டுக்கோழிக்கு மாறுவோம். நோயே நமக்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் நம்ம பிராய்லர் கோழியை நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். காசு கொடுத்து வாங்கி நம்ம ஆரோக்கியத்தை கெடுத்துக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இல்லைனாக்கா கடல் வகை உணவுக்கு மாறிடலாம். ஓகேங்களா? இந்த கண்டிப்பாக இந்த மெசேஜை கேட்குறவங்க கொஞ்சம் கொஞ்சமாவது சேஞ்ச் ஆவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.